கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் உள்ள ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் தற்பொழுது நடைபெற்று முடிந்த ஜேஇஇ மெயின்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்வில் வெற்றி பெற்று சாதனை படைத்த மாணவர்களுக்கு மேளதாளத்துடன் வரவேற்பு. கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் பயிற்சி மையம் செயல்பட்டு வருகிறது. இம்மையத்தில் மாணவர்களுக்கு நீட், மெடிக்கல், ஐடிஐ, ஜேஇஇ தேர்வு போன்ற தேர்வுகளை எவ்வாறு எதிர்கொள்வது என சிறப்பு பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. இதற்காக சிறப்பு வாய்ந்த ஆசிரியர்களும் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் ஜேஇஇ மெயின்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்னும் தேர்வு நடைபெற்றது. இத்தேர்வில் இம்மையத்தில் பயிற்சி பெற்ற ஒன்பது மாணவர்கள் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதத்திற்கும் மேல் மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். அவ்வாறு சாதனை படைத்த மாணவர்களுக்கு இன்று ஆகாஷ் பயிற்சி மையத்தில் மேளதாளம் முழங்க சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் மாணவர்களுக்கு மலர் தூவியும் மாலை அணிவித்தும் மரியாதை செலுத்தி சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. நூறு சதவீத மதிப்பெண்கள் பெற்று அகில இந்திய தரவரிசையில் அறுநூற்றி முப்பத்தி இரண்டாவது இடம் பிடித்த மாணவன் ஸ்ரீராம் செய்தியாளர்களிடம் கூறுகையில்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஸ்ரீராம். நான் இப்போ வந்து நடந்து முடிஞ்ச ஜேஇ மெயின் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வந்து சிக்ஸ் தேர்ட்டி டூ ரேங்க் வாங்கியிருக்கேன். என்னோடய பர்சன்டேஜ் ஸ்கோர் வந்து ninety nine point nine six nine. இப்போ வந்து நான் இந்த எக்ஸாமுக்காக டூ இயர்ஸாக ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். அதாவது லெவன்த் ஸ்டார்டிங், டென்த்து போர்டு எண்டில் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். ஏன் நான் வந்து டென்த் எண்டிங்கில் தான் ஆகாஷில் அட்மிஷன் போட்டேன் லெவன்த்து டுவெல்த்து படிக்கிறதுக்கு. இங்கே வந்து ஃபஸ்ட்லேருந்தே டீச்சர்ஸ் வந்து நான் எனக்கு வந்து புரிகிற மாதிரியே சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து நான் சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் எல்லாத்தையும் புரி ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு இங்கே படிக்கிறது. அண்ட் இங்கே கொடுக்குற மெட்டீரியல்ஸ்லாம் வந்து அட்வான்ஸுக்கு அட்வான்ஸ் ஜேஇ அட்வான்ஸ் லெவலில் இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் அதை அந்த அட்வான்ஸ் லெவலில் கொஷின்ஸ் போட்டு போட்டு எனக்கு மெயின்ஸ் கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு.